அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இட்லி ரெசிபி தான். என்னென்னா, இவ்வளோ சாஃப்டான இட்லி எப்படி வந்தது அப்படின்னா, பழைய காலத்துலலாம் வந்து எங்களுக்கு இட்லிக்கு தனியாக இல்லை வந்து சாப்பாட்டுக்கு தனியாக எங்களுக்கு அரிசி இருக்காது, எல்லாத்துக்குமே ஒரே அரிசி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. நிறைய பேர்கிட்ட அபிப்பிராயம் கேட்டப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க, சாப்பாட்டு அரிசி வந்து மாவாகாது, நிறைய வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அதில் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். நாலு பங்கு அரிசினா ஒரு பங்கு உளுந்து, அந்த ரேஷியோவில் தான் வந்து ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு உளுந்தில் மட்டும் இப்போது ரெண்டு உலக்குனா ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போடுவேன். மூணு உலக்குனா அதுக்கு தகுந்த மாதிரி மூணு டீஸ்பூன் அளவு வெந்தயம் அது மாதிரி போட்டுட்டு ஓவர் நைட்டு நல்லா ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நம்ம கிரைண்டரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு, அரிசி வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குருணையாக இருக்க மாதிரி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டையும் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் அந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றினா ரொம்ப அழகாக வந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம ஒரு பெரிய வித்தியாசம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சாப்பாட்டு அரிசிக்கும் இதுக்கும். அதை விட இது வந்து பஞ்சு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டு அரிசிக்கும் இட்லி அரிசிக்கும் தனித்தனியாக என்ன வித்தியாசம் அப்படின்னா ரேட்டுக்காக தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கும், அது வந்து ஒரு ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். ஸோ டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கேப் இருக்குது ஒரு கிலோவுக்கே, அதனால தான் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.